அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. நீங்கள் நினைக்கிறீங்களா, நான் ரொம்ப பாவம் செஞ்சுட்டேன், நான் தப்பிக்கவே முடியாது, அல்லாஹ் என்னை மன்னிக்க மாட்டான் அப்படின்னு? அங்கே தான் நீங்கள் தவறு செய்கிறீங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, அல்லாஹ்வுடைய இரக்கம் உங்களுடைய பாவங்களை விட பெரியது அப்படின்னு. ஒரு மனிதன் பாவம் செய்தாலும் மன்னிப்பு கேட்டால் ரப்பு மன்னிக்காமல் விட மாட்டான். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் தாலா சொல்கிறான். நம்ம மாறணும்னு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா அல்லாஹ் நம்ம மாற்ற வைக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் நமக்கு காட்டி தருவான். அதனால் அல்லாஹ் கிட்ட மீண்டு வரக்கூடிய வழிமுறையை தான் நம்ம பார்க்கணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.